வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பெண்களுக்கான ஒரு பதிவு தாங்க. பெண்கள் எப்போதுமே தீர்க்க சுமங்கலியாக தான் இருக்க ஆசைப்படுவீங்க. அதற்காக பல்வேறு விரதம்னு வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவீங்கல்ல. அப்படி நீங்கள் தீர்க்க சுமங்கலியான பாக்கியத்தை பெற தினமும் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதியான உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தீர்க்க சுமங்கலியாக வாழதான் வர தரக்கூடிய எத்தனையோ விரதங்கள் பெண்கள் இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா காரடியான் நோன்பு, திருவாதிரை நோன்பு, சாவித்திரி நோன்பு, வரலட்சுமி விரதம்னு பலவிதமான நோன்புகளை நீங்கள் கடைபிடிப்பீங்கல்ல. கணவனுடைய நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் தான் பெண்கள் இந்த விரதத்தை இருப்பீங்க. அதோடு தினமும் சேர்த்து குங்குமம் வைக்கும் போது அதற்கான மந்திரங்களை சொல்லி வரும்போது இன்னும் அதனுடைய பலன் அதிகரிக்குதுன்னு சொல்லுவாங்க. வருடந்தோறும் வரக்கூடிய தீர்க்க சுமங்கலி விரதங்களை கடைபிடிக்க முடியாத பெண்கள் கூட இந்த ஒரு எளிய வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா அம்பிகை அருளால உங்களுக்கு உங்களுடைய கணவருடைய ஆயுள் முழுவதும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய வரம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. திருமணமான பெண்கள் தினமுமே நீங்க குங்குமம் வைக்கும்போது என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், எந்த முறையில குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும்னு வழிமுறைகள் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. உயிருடன் இருக்கும் வரையும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் தான் திருமணமான அனைத்து பெண்களுடைய ஆசையாக இருக்குது இல்லை. உங்களுடைய கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குழந்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு, குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், சுபிட்சம் பெருக வேண்டும் தான் திருமணமான அனைத்து பெண்களுடைய முதல் வேண்டுதலாக இருக்குது இல்லை. இது கிடைக்க வேண்டும் என்பதற்காக தினமும் நீங்கள் இறை வழிபாடு பலவிதமான விரதங்களை இருந்து வழிபடுவீங்க. அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும், தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும்னு பெண்கள் அம்பிகை வழிபாடு செய்வீங்க. அம்பாளை வழிபடும் போது முறையாக அந்த வழிபாட்டினை செய்து குங்குமம் வைக்கும் முறைப்படி நீங்கள் வைப்பதோடு குங்குமம் வைக்கும் போது சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்தாலே தீர்க்க சுமங்கலியாக என்றென்றும் வாழும் வரத்தை அம்பிகை அருள்வாளாம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று உங்களுடைய கைகளாலே நீங்கள் குங்குமம் வாங்கி கொடுத்து குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபடலாம். அம்மனுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த குங்குமத்தை நீங்கள் வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில் வச்சுக்கோங்க. தினமும் நெற்றியில் அதை வைத்துக்கலாம். அம்பாளுக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை நீங்கள் தினமுமே நெற்றியில் வைத்துக் கொள்வதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுபிட்சம் ஏற்படுங்க.
கோவிலுக்கு நீங்கள் செல்ல முடியாதவர்களாக இருந்தீங்கன்னா வீட்டிலேயே கூட நீங்கள் அம்மன் படத்துக்கு முன்னாடி ஒரு வெற்றிலை வைத்து ஓம் சக்தி என்ற ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து அம்பாளுக்கு நீங்களே உங்கள் கைகளால் குங்குமம் அர்ச்சனை செய்து குங்குமத்தை ஒரு டப்பால சேகரித்து வச்சுக்கோங்க. இந்த குங்குமத்தை நீங்கள் தினமுமே நெற்றில இட்டுக்கொள்ளலாம். இந்த குங்கும அர்ச்சனை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளை வீட்டில் செய்வது சிறப்பான பலனை தேடித்தருங்க. தினமும் நீங்கள் குங்குமம் வைக்கும்போது முதல்ல நீங்கள் சுமங் திருமங்கல்யத்திற்கு வைத்து கொள்ளுங்க. பிறகுதாங்க நீங்கள் நெற்றில வைத்து கொள்ளணும். மூன்றாவதாக நெற்றி வகுற்றுல இட்டு கொள்ளணும்னு சொல்லுவாங்க. தீர்க்க சுமங்கலியாக இருக்க சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யத்திற்கு குங்குமம் வைக்கும்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் தீர்க்க சுமங்கலி தேவியே ரட்சிப்பாயா ரட்சிப்பாயா என்ற மந்திரத்தை நீங்க நெற்றி பொட்டுல குங்குமம் வைக்கும்போது சொல்லணும். ஓம் மகிமா சக்தியே திலக தேவியே பூரண சக்திதா நமக நமக என்ற மந்திரத்தை நெற்றில வகுட்டி வைக்கும்போது சொல்லிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓம் யாதேவி சர்வபூதேஷ ஸ்ரீ ஐம் லீம் சஸ்தா நமஸ்தாய நமஸ்தே யோகம் ரட்சிப்பாயா ரட்சிப்பாயா நமோ நமக என்று ஒரு மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இந்த மூன்று மந்திரங்களையும் நீங்க குங்குமம் வைக்கும் போது மூன்று முறை சொல்லி குங்குமத்தை வைத்து கொள்ளுங்க. குங்குமத்தை எப்போது நீங்க வலது கை மோதிர விரல்ல தொட்டு வைத்து கொண்டாலே தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். இப்படி நீங்க குங்குமம் வைக்கும் பெண்கள் வீட்டில் எப்போதும் பார்த்தீங்கன்னா நிலையான சுபிட்சம் நிறைந்திருக்கணும். மாதம் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்துடைய துவக்கமாக இருக்குதுங்க. இந்த காலத்துல எப்படி மழை பெய்து மண் செழிக்க வேண்டுன்னு அம்மனை கிராமப்புறங்களை இருப்பவங்க வழிபடுவீங்க. திருமணம் வர வேண்டுவோர், குழந்தை வர வேண்டுவோரோ, கடன் பிரச்சனையில அவதிப்படுவங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலும் நீங்க ஆடி மாதத்துல அம்மனை வழிபடுவதால நிச்சயம் நல்ல விதமான பலன்கள் உண்டாகும். இந்த மாதத்துல நீங்க திருமணமான பெண்கள் வீட்டிலேயே நீங்க சுமங்கலி பூஜையை எந்த நாள்ல எந்த நேரத்துல எப்படி செய்யலான்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியாக வாங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய சிறப்பான நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளின்னு சொல்லலாம். அதில் ஆடி ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே சிறப்புங்க. ஏன்னா இந்த நாளில் தான் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊற்றி வழிபாடு செய்வீங்க. அம்மன் கோவில்களில் ஆடி ஞாயிறு வழிபாடு மிகவும் கோலாகலமாக நடைபெறும். ஆடி மாதத்துல திருமணமான சுமங்கலி பெண்கள் அம்மனுக்கு நீங்க விரதம் இருந்து வழிபட்டா தாலி பாக்கியம் பார்த்தீங்கன்னா பலன் பெறுன்னு சொல்லுவாங்க. தாலி பாக்கியம் நிலைப்பதற்கு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு நீங்க ஆடி வெள்ளியிலும் ஆடி ஞாயிற்றுக்கிழமைகளை சுமங்கலி பூஜை செய்து வழிபடுவது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பெண்கள் நீங்க தங்களுடைய கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழணும் முதல்ல வேண்டிக்கோங்க. பிறகுதான் குழந்தைகள் நலம் பற்றியும் மற்ற விஷயங்களை நீங்க வேண்டிக்கணுமா.
தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கு நீங்கள் ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில அம்மனை எப்படி வழிபடலான்னு பார்த்துக்கலாம். ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமையிலேயே நீங்கள் வீட்டிலேயே சுமங்கலி பெண்களை அழைத்து சுமங்கலி பூஜை செய்வது சிறப்பாக அமையும். சுமங்கலி பூஜை செய்பவங்க எத்தனை சுமங்கலி பெண்களை அழைக்க முடியுமோ அத்தனை சுமங்கலி பெண்களை அழைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் அழைக்கும் போது நெருங்கிய உறவுகளாக இல்லாமல் அக்கம் பக்கத்தில் தெரிந்தவங்க, நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும்னு மனதார நினைப்பவங்களை நீங்கள் பூஜைக்கு அழைச்சிக்கோங்க. நல்ல மனசோடு அவர்கள் நம்மை வாழ்த்தணுங்க. மிக ரொம்பவே முக்கியமானது இது சொல்லலாம். சுமங்கலி பூஜைக்கு அழைக்கும் போது வயதானவங்கள் அழைக்க வேண்டும் சொல்வாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அம்சமாக நீங்கள் பாவித்து வழி வழிபடணும். உங்களுடைய அழைப்பை ஏற்று உங்களுடைய வீட்டிற்கு அம்மனை வருவதாக நீங்கள் கருதி வழிபடுவது தான் சுமங்கலி பூஜைங்க. வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களை நீங்கள் தம்பதி சமேதராக குழந்தைகளுடன் வாசலுக்கு சென்று சிரித்த முகத்தோடு அன்போடு நீங்கள் வீட்டிற்குள்ளே அழைக்கணும். அவர்களை நீங்கள் ஒரு நாற்காலியில் அமர வைத்துட்டு அவர்களுடைய பாதத்தை நீங்கள் ஒரு தட்டில் வைத்து சுத்தமான தண்ணீர் ஊற்றி கழுவிடுங்க முதல்ல. பிறகுதாங்க அந்த பாதத்தில் சந்தனம் குங்குமம் வைத்து மலர்கள் தூவி நீங்கள் வழிபடுங்க. அவர்களுக்கு நீங்கள் நெற்றி, கை, கன்னங்களில் சந்தனம் ஊற்றியும் குங்குமம் மஞ்சள் வைத்து பன்னீர் பூக்கள் தூவி வழிபடுங்க. அவர்கள் தலைக்கு நீங்கள் வைப்பதற்கு பூ கொடுக்கணும் முதல்ல. பிறகு அவர்களுக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு, பழம், பணம் வைத்து தாம்பலம் கொடுக்கலாம். வசதி உள்ளவங்க ஜாக்கெட் துணின்னு புடவை, கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், சீப்பு, கண்ணிமை, மருதாணி உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து கூட கொடுத்துடுங்க. தொடர்ந்து நீங்கள் அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைத்து தீப தூப ஆராதனை காட்டி சுமங்கலி பெண்களுக்கு தீபம் காட்டி வழிபடுங்க. பிறகு நீங்கள் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. அவர்கள் கையில் அச்சதை கொடுத்து தீர்க்க சுமங்கலியாக கணவன் ம குழந்தைகளோடு என்றென்றும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும்னு வாழ்த்து பெற வேண்டும். இந்த பூஜைகளை நீங்கள் கணவன் மனைவி இருவரும் தான் சேர்ந்து செய்யணுங்க. முடியாதவங்க கணவர் அருகில் நிற்க மனைவி இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். கணவர் வெளிநாடு வெளியூரில் இருந்தாங்கன்னா வேலைக்கு சென்றிருந்தால் கூட மனைவி மட்டும் கூட இந்த ஒரு பூஜையை செய்து வழிபடுங்க. பிறகு நீங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்த பெண்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும். அவர்களை சாப்பிட்டு விட்டு பிறகு அம்மனுக்கு படைத்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிடலாம். சுமங்கலி பெண்களை நீங்கள் வீட்டிற்கு அழைக்க வாய்ப்பு இல்லாதவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு அதில் நீங்கள் அம்மனுடைய படத்தை வச்சு வழிபடுங்க. அம்மனுக்கு நீங்கள் தாம்பூலத்தை படைத்து விழுந்து வணங்கி அம்மனிடம் கூட ஆசிர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கலாம். நித்திய சுமங்கலியாக தாயே உன்னை போல் நானும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் பாக்கியத்தை தந்தருளவாய்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க.
சுமங்கலி பூஜையை நீங்கள் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை கூட செய்யலாம். பூஜைகளை முடித்த பிறகு நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு பகல் உணவு பரிமாறுங்க. அதே சமயத்தில் முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு மேலாவது இந்த பூஜையை செய்து சுமங்கலி பெண்களுக்கு இரவு சாப்பாடு கூட பரிமாறலாம். பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களோ இந்த முறையை பின்பற்றி தீர்க்க சுமங்கலியாக வாழ நாங்களோ இறைவனிடம் வேண்டிக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.